நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு பதிவு. அது என்னன்னா, அழகு தேவதையாக சினிமா உலகத்துக்குள்ள நுழைந்து சுமார் பார்த்தோம்னா பன்னிரெண்டு ஆண்டுகளையே தென்னிந்திய சினிமாவை தனது நடிப்பு திறமையால் ஆட்சி செய்தவர் தான் நடிகை சௌந்தர்யா. பட்டாரா நடிகை சௌந்தர்யா இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னாடி சர்ச்சை பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேணும்னா மறக்காமல் சினி ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை சௌந்தர்யா பார்த்தோம்னா மரணம் விபத்தல்ல என்னும் மோகன் பாபுக்கு தொடர்பு இருப்பதாக இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு புகார் தெரிவிச்சிருக்காங்க. சௌந்தர்யா தென்னிந்தியாவில் சினிமாவிலே பிரபலமானவங்கன்னு சொல்லலாம். மரணம் வந்து திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. நடிகை சௌந்தர்யா பார்த்தோம்னா மரணம் விபத்தல்ல என்றும் தெலுங்கு நடிகர் பார்த்தோம்னா மோகன் பாபுக்கு இதில் தொடர்பு இருப்பதாகவும் புகார் அளிக்கப்பட்டிருக்குது. சௌந்தர்யாவின் மரணித்த இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னர் தான் அளிக்கப்பட்டுள்ள புகாரால் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருது. அழகு தேவதையாக சினிமா உலகத்துக்குள்ள நுழைந்து பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே தென்னிந்திய சினிமாவை தனது நடிப்பு திறமையால் ஆட்சி செய்தவர் தான் நடிகை சௌந்தர்யா. பெங்களூருவை சேர்ந்த சௌந்தர்யா பார்த்தோம்னா முதல்ல அறிமுகமான திரைப்படம் தான் பா நன்னா பிரீத்திஸ் என்ற கன்னட படம்னு சொல்லலாம். எனினும் தமிழ் நாயகியாக அறிமுகமான பொன்னுமணி படம் தான் அவரை பிரபலமாக்கிச்சான். பொன்னுமணி படத்தின் வெற்றியை தொடர்ந்து தான் தமிழ் சினிமாவில் முக்கிய கதாநாயகிகளில் ஒருவராக உருவெடுத்திருக்காங்க. ரஜினிகாந்துக்கு ஜோடியாக அண்ணாமலை படையப்பா, கமலஹாசனுக்கு ஜோடியாக காதலா காதலா என ஹிட் படங்களை கொடுத்து அழகாலும் நடிப்பு திறமையாலுமே புகழின் உச்சத்தை அடைந்திருக்காங்க. மொழியில மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என தென்னிந்திய திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்திருக்காங்க. சூப்பர் ஹிட் தமிழ் படமான சூரிய வம்சத்தில் ஹிந்தி ரீமேக்கான சூரிய வம்சம் படத்தில் அமிதாப் பச்சனுக்கு ஜோடியாக கலக்கினாங்க சௌந்தர்யா. ஒரு பிஸியான ஹீரோயினாக வலம் வந்த போது தான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தனது உறவினரான ராகு என்பவரை கரம் பிடித்திருக்காங்க. சௌந்தர்யா கடைசியாக நடித்த படம் தான் அப்த மித்ராவா. தமிழில் வெளிவந்த சந்திரமுகி படத்தின் கன்னட புதிப்பு தான் இந்த படமே சொல்லலாம். இதை இயக்குனர் பார்த்தனா பி வாசு இயக்கியிருந்தாங்க. தான் ரெண்டாயிரத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து அவர் தேர்தல் பரப்புரைக்காக தனது சகோதரர் அமர்நாத்துடன் சோஷ்னா என்ற சிறிய விமானத்தில் பெங்களூருவில் இருந்து கிரீம் நகருக்கு பயணித்திருக்காங்க. அப்போது ஏற்பட்ட விபத்தில் தான் இருவருமே உயிரிழந்திருக்காங்க. சௌந்தர்யா விபத்தில் சிக்கிய போது அவர் கர்ப்பமாக இருந்தார் என கூறப்பட்டுருந்துச்சு. சேஷ்னா விமானம் சிறியதளவில் சௌந்தர்யாவின் உடல் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யாவினுடைய மரணம் அடைந்து இருபத்தி ஒரு ஆண்டுகளான நிலையில தற்போது பார்த்தோம்னா பூதாகரமாக வெடித்திருக்குது ஒரு புகாரா. ஏற்கனவே மகனுடன் போது வெளியில தகராறு, பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் என எச்ச சர்ச்சைகளை சிக்கிய நடிகர் மோகன் பாபு தற்போது பார்த்தோம்னா சௌந்தர்யாவின் மரணத்திற்கு காரணம் என பகிர் புகாரும் அளிக்கப்பட்டு இருக்குது. சௌந்தர்யா பார்த்தோம்னா பிரச்சாரத்திற்கு ஹெலிகாப்டர்ல சென்றபோது தான் விபத்துல சிக்கி பலியாயிருக்காங்க. இந்நிலையில சௌந்தர்யாவின் மரணம் குறித்து அவருடைய அப்பா சத்யநாராயணுக்கு ஏற்கனவே தெரியும் என விஷயமும் கிளம்பி வருது. தமிழ், தெலுங்கு, கன்னட ரசிகர்களை கொண்டாடிய நடிகை தான் சௌந்தர்யா. பாலிவுட் பக்கம் சென்றதும் பெயரும் புகழும் பெற்றிருக்காங்க. பேரழகி மட்டும் இல்லாமல் அற்புதமாக நடிக்கும் திறன் கொண்டவங்க தான். அவருடன் வேலை செய்த இயக்குநர்கள் எல்லாமே சௌந்தர்யாவின் பேரழகும் திறமை பற்றி பெருமையாகவே பேசுவாங்க. இந்நிலையில தான் பாஜகவின் சேர்ந்த சௌந்தர்யா பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துல பதினேழாம் தேதி தன் கட்சி வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய சகோதரர் அமர்நாத்துடனே ஹெலிகாப்டர் கிரீம் நகருக்கு கிளம்பியிருக்காங்க. விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. இந்த விபத்துல விமானத்தில் இருந்த மூன்று பேரும் உயிரிழந்தாங்களாம். மூன்று பேரினுடைய உடலுமே அடையாளம் தெரியாத அளவுக்கு எரிந்து விட்டதாகவும் கர்ப்பமாக இருந்த சௌந்தர்யா விமான விபத்துல இறந்த செய்தி அறிந்த திரையுலக பிரபலங்களுமே ரசிகர்களுமே அதிர்ச்சியில கவலையும் அடைஞ்சிருக்காங்க. சௌந்தர்யாக்கு இளம் வயதிலே மரணம் ஏற்படும் என்பது அவருடைய அப்பா சத்யநாராயணுக்கு ஏற்கனவே தெரியும் என அப்பொழுது பேசப்பட்டுச்சு. இந்நிலையில மீண்டும் அந்த பேச்சு கிளம்பி இருக்கதான். சௌந்தர்யாவின் ஜாதகப்படி பார்த்தோம்னா அவர் இளம் வயதிலே இறந்து விடுவார் என சத்யநாராயணனிடம் ஜோதிடர் தெரிவித்ததாகவும் சொல்றாங்க. மகள் மகள் வந்து இளம் வயதிலேயே இறந்து விடுவாள் என்று ஜோதிடர் சொன்னதை சத்யநாராயண் நம்பவில்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. இருப்பிலுமே பார்த்தோம்னா இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலன்னு சொல்லலாம். இந்நிலையில தான் சௌந்தர்யாவினுடைய மரணம் திட்டமிட்ட கொலைனோ தனக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் நிலத்தை சௌந்தர்யா வந்து விற்க மறுத்ததால தான் நடிகர் மோகன் பாபு தான் அவரை கொன்றுவிட்டார் என காமன் போலீஸ் ஒருவர் புகார் அளித்திருக்காரா என செய்திகள் வெளியாகி வருது. சௌந்தர்யாவின் இறப்பு பிறகு அவரின் நிலத்தை அபகரித்து கொண்டார் என மோகன் பாபு அந்த நிலத்தை அவரிடமிருந்து பறிமுதல் செய்ய வேண்டும் என சிட்டிமல்லு என்பவர் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகாரால் சினிமா வட்டாரத்துல பரபரப்பு ஏற்பட்டு வருது. இந்த திரையுலகில் தொண்ணூறுகளை இறுதியில தொடங்கி ரெண்டாயிரங்கள வரையுமே உயிருடன் இருந்த வரையுமே முன்னணி நடிகையாக வலம் வந்திருக்காங்க சௌந்தர்யா. ரஜினியினுடைய படையப்பா, அருணாச்சலம், கமலின் காதலா காதலா, விஜயகாந்தினுடைய சொக்கத்தங்கம் என பல படங்களை நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு அங்கு அறியப்பட்ட முகமாக இருந்தவர் தான் சௌந்தர்யா. கர்நாடக மாநிலத்தை கோலார் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சௌந்தர்யா. சினிமா கனவினாலே மருத்துவ படிப்பை பாதியிலே விட்டுவிட்டு தான் நடிக்க வந்திருக்காங்க. முன்னணி நடிகையாகவும் உருவெடுத்திருக்காங்க. சௌந்தர்யாவுடன் நடிக்க பல முன்னணி நடிகர்கள் காத்து கிடந்தாங்க. சௌந்தர்யாவுக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணுல தான் ரகு என்ற சாஃப்ட்வேர் இன்ஜினியருடன் திருமணம் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல விபத்து நடந்த அன்றைய தினமே பெங்களூர் நடக்கும் அரசியல் பிரச்சாரத்திற்காக கிரீம் நகரில் இருந்து விமானத்தில் தனது சகோதரர் அமர்நாத்துடன் சௌந்தர்யா புறப்பட்டிருக்காங்களாம். விமானம் எதிர்பாராத விதமாக விபத்துக்குள்ளானதுல இருவருமே உயிரிழந்திருக்காங்க.
திரையுலக இன்றும் வரை ஒரு துயர சம்பவமாகவே இது சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சௌந்தர்யாவின் மரணம் விபத்து அல்ல, திட்டமிட்ட கொலைன்னு ஒரு ஒரு நபர் ஒருவர் போலீஸில் புகார் அளிச்சிருக்காங்க. தெலுங்கானாவில் கம்மன் மாவட்டம் சத்யநாராயணபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சிட்டிமுலோ சௌந்தர்யா மரணத்தில் பின்னணியின் சதி திட்டம் உள்ளதாக சந்தேகம் கிளப்பியிருக்காரு. இதில் பார்த்தோம்னா சௌந்தர்யாவுக்கு சொந்தமாக ஆறு ஏக்கர் விருந்தினர் மாளிகை ஒன்று இருந்ததாகவும் தெலுங்கு நடிகர் மோகன் பாபு அந்த மாளிகையை சௌந்தர்யுடன் கேட்டதாகவுமே சௌந்தர்யாவின் சகோதரர் வந்து அமர்நாத் அதை நிராகரித்ததாகவும் சொல்லப்படுது. விமானம் விபத்தில் இருவருமே இறந்த பிறகுதான் மோகன் பாபு அந்த மாளிகையை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கொண்டாரும். சௌந்தர்யா சென்ற விமானம் ஏன் விபத்துக்குள்ளானது என இதுவரையுமே உறுதியாகவில்லைன்னு சொல்லப்படுது. பின்னால சதித்திட்டம் உள்ளதா என்பதை காவல்துறை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என காமன் ஏசிபி மற்றும் கமல் கலெக்டர் புகார் கடிதம் அளித்திருக்காங்க. சௌந்தர்யா சத்யநாராயணன் வந்து சௌந்தர்யா என்னும் புனைப்பெயர் கொண்டுதான் திரையுலகில் அறியப்படும் இவர் பார்த்தோம்னா இந்திய திரைப்பட நடிகைன்னு சொல்லலாம். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தான் நன்னன் தங்கை என்ற கன்னட திரைப்படத்தில் வாயிலாக தான் திரைத்துறைக்கு அறிமுகமாயிருக்காங்க. பின்னாடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ரயத் பாரதம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலுமே அறிமுகமாயிருக்காங்க. தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தமிழில் பொன்னுமணி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாயிருக்காங்க. தமிழில் பொன்னுமணி, படையப்பா, அருணாச்சலம் போன்ற வெற்றி படங்களையும் தந்திருக்காங்க. தமிழ் திரையுலகில் இறுதியாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் உடன் சொக்கன் தங்கம் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. சௌந்தர்யா பார்த்தோம்னா தமிழில் அறிமுகமான படம் தான் பொன்னுமணி. இந்த படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் கார்த்திக், சௌந்தர்யா, சிவகுமார் நடித்துள்ள குடும்ப திரைப்படம்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் தயாரிப்பாளர் ஜோபி ராஜா ரவி, தயாரிப்பாளர் ஜெகதீஷ் இணைந்து தயாரிக்க இசையமைப்பாளராக இளையராஜா இசையமைச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தின் கதை வந்து கோகுல் கிருஷ்ணா என்பவருடையதாக இருந்துச்சு. இத்திரைப்படத்தில் வசன இயக்குனராக பணியாற்றியிருந்தாங்களா. திரைப்படத்தினோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திய நடிகர் கார்த்திக் இத்திரைப்படத்திற்கான சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருதையும் வென்றிருந்தாங்க. சௌந்தர்யா நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் தான் தமிழில் சொக்கந்தங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா பாக்யராஜ் இயக்கத்தில் விஜயகாந்தோ சௌந்தர்யாவும் பிரகாஷ்ராஜ் நடித்து குடும்ப திரைப்படம் சொல்லலாம். இந்த திரைப்படத்தினை தயாரிப்பாளர் வெங்கடேஸ்வரன் தயாரிக்க இசையமைப்பாளராக தேவா இசையமைச்சிருந்தாங்க. சௌந்தர்யா நடிப்பில் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது தான் படையப்பா. இந்த படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, செந்தில் பல நடிகர்கள் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பார்த்தோமா அதிரடி திரைப்படமாகவும் குடும்ப திரைப்படமாகவும் அமைஞ்சிருந்துச்சு. இத்திரைப்படத்தினை தயாரிப்பாளர் பி எல் தென்னப்பன் தயாரிக்க இசையமைப்பாளராக ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருந்தாங்க.
சௌந்தர்யா பார்த்தோம்னா கமலஹாசனுடன் இணைந்து நடித்த படம் தான் காதலா காதலா. இந்த படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா சிங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கத்தில் கமல்ஹாசன், பிரபுதேவா, சௌந்தர்யா, ரம்பா, வடிவேலு மற்றும் பல நட்சத்திரங்களை ஒன்று கூடி நடித்த நகைச்சுவை காதல் திரைப்படமாக அமைஞ்சிச்சு. இந்த திரைப்படத்திற்காக கார்த்திக் ராஜா இசையமைத்திருந்தாங்க. சினிமாவில் சௌந்தர்யனுடைய நடிப்பில் வெற்றி படமாக அமைஞ்ச ஒரு படம் தான் தவசி. இந்த படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா உதயசங்கர் இயக்கத்தில் நடிச்சிருந்தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள சினி ஃபேக்டரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.